Peroli பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
வேர்ல்டு செஸ் சாம்பியன் குகேஷ் அவர் ஜெயிச்சதுக்கு காரணம் அவர் நெத்தியில வச்சிருந்த உபுதி தான் அப்படின்னு சோசியல் மீடியா சயின்டிஸ்ட் எல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. ரொம்ப பெரிய ஆராய்ச்சிகள்லாம் நடத்திருப்பாங்க போல இருக்கு. அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். குகேஷ் அவர் ஜெயிச்சதுக்கு காரணம் விபூதி தான் அப்படின்னு நம்ம சயின்டிஸ்ட், அதாவது சோசியல் மீடியா சயின்டிஸ்ட் எல்லாம் பயங்கரமா பக்கம் பக்கமா எழுதிக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே இதுல சயின்டிபிக் காரணம் இருக்குமா?
என்ன, அவர் நெத்தியில இந்த நக்கீரருக்கு சொல்லுவாங்கல்ல, நெத்திக்கண்ணு இருக்கு அப்படின்னு சிவனுக்கு இல்லையா, அந்த மாதிரி வந்து ஒரு நெத்தியில வந்து அந்த அது குறிப்பாக அந்த நெத்தியில விபூதி வைக்கிறார் இல்லையா, அந்த விபூதியில என்ன ஏஐயா இருக்கு, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கம்ப்யூட்டரே உள்ள வச்சிருக்காரு அந்த நெத்தியில, ஏதாவது சிப்பு விப்பு வச்சு.
ம்.
அவர் ஜெயிச்சதுக்கு உண்மையான காரணம் என்ன?
உண்மையான காரணம் என்ன? அவர் பத்து வருஷமா செஸ்ஸை வந்து பயிற்சியா எடுத்துக்கிட்டே இருந்திருக்காரு. அவருக்கே வயசு பதினெட்டு தான். அப்ப பத்து வருஷமா அவர் பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காருன்னா எந்த வயசுல இருந்து பண்ணிருக்கணும்? ஏ
ஏழு வயசுல இருந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு.
கண்டிப்பா ஏழு வயசுல இருந்து அவர் பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு குழந்தை, ஏழு வயசு குழந்தை என்னெல்லாம் பண்ணுமோ அதெல்லாம் பண்ணாம இதையே ஒரு குறிக்கோளா எடுத்துக்கிட்டு அந்த பையன் வந்து பயங்கரமா பிராக்டிஸ் பண்ணிருக்காப்புல. அது மட்டும் இல்ல, இந்த சாம்பியன்ஷிப் போட்டிக்கு முன்னாடி நாள் பதினோரு மணி நேரம் வந்து பிராக்டிஸ் பண்ணிருக்கிறதா அவரோட பயிற்சியாளர் சொல்லியிருக்காரு. அதை தாண்டி இந்த பையன் அவரோட அப்பா அதுக்கப்புறம் என்னென்னலாம் பிராக்டிஸ் பண்ணியிருக்கோம், எவ்வளோ எவ்வளோ தூரம் இந்த பாதையை நாங்க கடந்து வந்திருக்கோம் அப்படின்னு அவங்களே சொல்லியிருக்காங்க. அவங்க சொல்லும் போதே தமிழக அரசு எவ்வளவு உறுதுணையா இருந்திருக்கு இந்த போட்டிக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக அரசு ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா குகேஷ் எவ்வளவு என்னென்ன போட்டிகள்ல ஜெயிச்சிருக்காரோ அந்தந்த போட்டிகளுக்கு அவரை கூப்பிட்டு பாராட்டுறதுக்கு தவறவே கிடையாது. அது மட்டும் இல்லாம இப்ப அறிவிச்சிருக்க மாதிரி இப்ப ஐந்து கோடி ரூபாய் அறிவிச்சிருக்காங்க இல்லையா, அப்பவுமே வந்து அவருக்கு பரிசு தொகையெல்லாம் கொடுத்திருக்காங்க. இந்த போட்டிக்கும் அவர் கலந்துகிட்டு போகிறதுக்கு எல்லா பயண செலவையும், அவரோட உணவு, மற்ற செலவுகள், பயிற்சியாளர் செலவு, இது எல்லாமே வந்து தமிழக அரசை ஏத்துக்கிட்டு இருந்திருக்கு. அது போக விஸ்வநாதன் ஆனந்த் அவரும் வந்து பயிற்சி கொடுத்திருக்காரு தமிழக அரசு கேட்டுக்கிட்டதுனால. விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அதனாலதான் பாராட்டு விழால விஸ்வநாதன் ஆனந்தையும் கலந்துக்க சொல்லி கேட்டிருந்து அவரும் கலந்துகிட்டாரு. இப்படி இந்த குகேஷோட பயணம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு கடினப்பட்டு வந்திருக்கு. அதனால அவரு ஜெயிச்சிருக்காரு.
இப்போ அந்த ஏழு வயசுல இருந்து பயிற்சின்னு சொன்னீங்க இல்லையா, இப்போ ஏழு வயசுல இருந்து இவர் பயிற்சி பெற்றதுனால என்ன பலன் கிடைச்சது அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல, அப்போ அவருக்கு வயசு ஒன்பது, அவர் ரெண்டாயிரத்தி ஆறுல தான் பிறந்தாப்புல. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல, அதாவது ஒன்பது வயசுல இருந்தே அவர் பதக்கங்கள் வாங்க ஆரம்பிச்சிட்டாரு. பதக்கம்னா உள்ளூர் பதக்கம் கிடையாது, உலகளாவிய பதக்கங்கள் வாங்க ஆரம்பிச்சிட்டாரு. ரெண்டாயிரத்தி பதினாறுல காமன்வெல்த் செஸ் சாம்பியன்ஷிப்ல தங்கம், ரெண்டாயிரத்தி பதினெட்டுல பன்னெண்டு வயசுக்கு உட்பட்டோர் உலக செஸ் சாம்பியன்ஷிப்ல சாம்பியன், அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கிராண்ட் மாஸ்டர். இப்போ வந்து பதினெட்டு வயசுல அவர் வாங்கியிருக்கிறார் இல்லையா, இதுதான் யங்கஸ்ட் வேர்ல்டு சாம்பியன்.
இதுக்கு முன்னாடி ரஷ்யாவை சேர்ந்த கேரி காஸ்பரோவ் வாங்கியிருக்கிறாரு. அது இருபத்தி ரெண்டு வயசுல தான், நாலு வயசு இவரோட அதிகம். இப்போ இங்க தமிழ்நாட்டுல இன்னொரு சாம்பியன் இருக்கிறார் இல்லையா, நம்ம விஸ்வநாதன் ஆனந்த். அவர் அஞ்சு முறை வேர்ல்டு அவர் அஞ்சு முறை வேர்ல்டு சாம்பியன்ஷிப் வாங்கியிருக்கிறார். அவர் எதுவுமே பதினெட்டு வயசுல கிடையாது, எல்லாம் மூத்த வயசுல தான் வாங்கியிருக்கிறார். அப்போ இந்த கடந்த பத்து ஆண்டுகளாக இந்த குகேஷ்ங்கிற இந்த சின்ன பையன் இப்பதான் வந்து பதினெட்டு வயசு, அதாவது மேஜரா இருக்கிறாரு. இந்த ஏழு வயசுல இருந்து போன வருஷம் வரைக்கும் ஒரு மைனர். மைனரா இருக்கும்போது ஒரு குழந்தை, குழந்தை தான், ஒரு குழந்தை கஷ்டப்பட்டு தன்னுடைய குழந்தை பருவத்தை எல்லாம், குழந்தை பருவத்து இன்பத்தை எல்லாம் தியாகம் பண்ணியிருக்கிறாப்புல. ஒரு ஏழு வயசுல குழந்தை எங்க போய் எங்கேயா போய் விளையாடலாமா, முட்டாய் வாங்கி திங்கலாமான்னு அலையும். அதையெல்லாம் தியாகம் பண்ணிட்டு தூக்கம் மறந்து அதற்கான பயிற்சி எடுத்துக்கிட்டு, அல்லது இப்போ பதினெட்டு வயசுலேயே கூட ஓரளவுக்கு குழந்தை தான், அவங்களே குழந்தை தன்மையோடு தான் இருப்பாங்க. அவங்க வந்து ஜாலியாக இருப்பாங்க, விளையாடுவாங்க, பைக்கில் போவாங்க, பீச்சுக்கு போவாங்க. இப்படி எதுவுமே எல்லாத்தையுமே துறந்து தியாகம் பண்ணி ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒருநிலைப்படுத்தி பயிற்சி எடுத்து எல்லாத்தையுமே தியாகம் பண்ணியிருக்காருன்னு நம்ம சொல்ல முடியும். அதனாலதான் ஜெயிக்கிறாரு. அப்ப அப்படிப்பட்ட பதினோரு வருஷமா அவர் பண்ண தியாகத்தை நீங்க வந்து துச்சமா மதித்து, அவரை மட்டுமா மதிக்கல, துச்சமா அவர் பண்ண தியாகத்தை துச்சமா மதித்துட்டு இந்த ஒன்னாறு ரூபா திருநாருக்கு நீங்க சொல்றீங்கன்னா, அப்போ மனிதர்கள் மீது அவர் போட்ட உழைப்பின் மீது அவருக்கு எத்தனை பேர் பயிற்சி கொடுத்துருக்காங்க தெரியுமா? விஸ்வநாதன் ஆனந்த் உலக சாம்பியன், அஞ்சு முறை வாங்கினவர், அவரு பயிற்சி கொடுத்துருக்கிறார். வெளிநாட்டு பயிற்சியாளர்கள், அவருடைய தொடர்ந்த பயிற்சியாளர், அவங்க அப்பா, அவங்க அம்மா, இவங்கெல்லாம் தொடர்ந்து வேலை செய்யறாங்க அவரோடு, இவருக்காக கூடயே போகிறது. குகேஷ் வந்து பிளைட்ல போனாப்புலன்னா அங்கே ஏர்போர்ட்லேயே படுத்துருவாப்புலையா, எங்கன கிடைக்கும் அங்கனே படுத்துறது, ரூமு போட்டு அதெல்லாம் கிடையாது. அப்படியே வந்து அங்கனங்கன கிடைக்கிற இடத்துல படுக்கிறது, செய்யறது, அப்படி வந்து கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு தான் இதோட சேர்ந்து படிக்கவும் செய்யறாரு. கஷ்டப்பட்டு தான் வந்து ஜெயிச்சிருக்கிறாரு. அப்ப இவ்வளவு உழைப்பையுமே வந்து இந்த ஒத்த திருநாறுல வந்து நீங்க வந்து மாத்தி எழுதுறீங்கன்னா அந்த பையனுடைய உழைப்புக்கு, அந்த பையனுடைய தியாகத்துக்கு இது செய்யற வந்து துரோகம் இல்லையா? இப்ப நான் கேட்கிறேன்,
ஏங்க நான் நான் ஒண்ணும் சொல்லிங்க, நான் எதுவும் மாத்தி எழுதல. நம்ம சோசியல் மீடியா சயின்டிஸ்டுகள் இருக்காங்கல்ல, அவங்க எழுதுனது தாங்க கேக்குறோம்.
இப்போ அது உண்மைன்னு வச்சுக்கிடுவோம், எது திருநாறுன்னு வச்சுக்கிடுவோம், சரி குகேஷுக்கு வச்சுக்கிடுவோம். இதை மற்றவங்களுக்கு அப்ளை பண்ணி பார்ப்போம். இவர் யாரை ஜெயிச்சு வந்து வேர்ல்டு சாம்பியன்ஷிப் வாங்கினாருன்னா சீனாக்காரரு. அவர் போன முறை வேர்ல்டு சாம்பியன், அவர் என்ன திருநாரா போட்டாரு? அல்லது நீங்க வந்து விஸ்வநாதன் ஆனந்த் எடுத்துக்கிடுவோம், அஞ்சு முறை அவர் எப்பமா திருநாரோட இருந்திருக்கிறாரா? மூஞ்ச பார்த்திருக்கீங்களா?
இல்ல,
இல்ல. அல்லது இதுல அதிகமான சாம்பியன்ஷிப் வாங்கினது இதே மாதிரி இருபத்தி ரெண்டு வயசுல சாம்பியன்ஷிப் வாங்கினது கேரி காஸ்பரோவ். அவர் நம்ம ஊருக்காரரே கிடையாது. திருநார்னா என்னன்னா தெரியாது.
என்னன்னு கூட தெரியாது.
அவர் வாங்கியிருக்கிறார். அவரு வந்து என்ன எப்படி வாங்கினாரு? என்னங்க நீங்க திருநாறு போட்டதுனால அவர் செஸ் சாம்பியன்ஷிப் வாங்கிடலாம்னா கோயிலுக்கு முன்னாடி எத்தனையோ பேர் இருக்காங்க, பூராவனையும் இழுத்து கொண்டு போய் இந்த செஸ் போர்டு முன்னாடி வச்சு விட்டுற வேண்டியானே.
அதுவும் குறிப்பா காசில திருநாரே முழு முழுகிற அளவுக்கு பூசிக்கிட்டு அலைவாங்க அகோரிகள், அவங்கள கூட்டு போய் விட்டுறலாமே.
எல்லா கோயில் எல்லா கோயிலும் இருக்காங்க திருநாரோட, அவங்கள கூட்டு போய் விட்டுற வேண்டியானே. செஸ் மட்டுமாங்க, ஏங்க நீங்க செஸ்ஸோட கொண்டு போய் விடணும்? போய் கிரிக்கெட்ல விடலாம், போய் குத்து சண்டையில விடலாம். அவங்க வாயிலே குத்துனாங்க, நீ திருநாறு பார்ப்பான்ல, மைக் டைசன் மாதிரி ஆள்கிட்ட போய் குத்து சண்டையில போய் விட்டுற வேண்டியான திருநாரை பூசிட்டு.
பவர் ஸ்டாப் பண்ணிடுவோம் குத்துறத.
ஆஹ் ம் கை வலிச்சிரும் திருநார்ல குத்துனா. அப்படி போய் விட வேண்டியான செஸ்ல விடலாம், நீங்க ஹாக்கியில விடலாம், குத்துச்சண்டையில விடலாம், ஒலிம்பிக்ல கொண்டு போய் விடலாம். நீங்க பேசாம அடுத்த வருஷம் வந்து ஒலிம்பிக்ல வந்து விட்டுருங்க.
இது இது வந்து விளையாட்டுத்துறை அமைச்சரா இருக்கக்கூடிய உதயநிதிக்கு தெரியாம போயிருச்சு, அல்லது ஒன்றிய ஒன்றிய அளவுல இருக்கக்கூடிய விளையாட்டுத்துறைக்கு இது தெரியாம போயிருச்சு. தெரிஞ்சிருந்தா அல்லேக்கா தூக்கிட்டு போய் அப்படியே ஒலிம்பிக்ல இறக்கி விட்டுருப்பாங்க எல்லா அகோரிகளையும்.
எனக்கு இப்போ ஒரு சந்தேகம் வருது, நம்ம வினேஷ் போகத்துக்கு வந்து அந்த தங்கம் கிடைக்கல, அந்த கொஞ்சம் போல வந்து எக்ஸ்ட்ரா வெயிட் இருந்ததுனால இறுதிப் போட்டிக்கே போக முடியாம அவங்க பதக்கம் கன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க, அதுவே கிடைக்காம போயிருச்சுல்ல. அவங்க கூட தப்பு பண்ணிட்டாங்களோ? திருநாரை போட்டு போயிருந்திருக்கணுமோ?
போட்டு போயிருந்தா இன்னும் மைக்ரோ அளவு கூடியிருக்காதா எடை?
எடை கூடி இருந்திருக்கலாம். ஆனா திருநார் வந்து அந்த எடையை குறைச்சிரும்ல.
ஓ, அப்படி சொல்றீங்க.
எடையை குறைச்சி தங்க பதக்கத்துக்கு மேல என்ன பதக்கம் இருக்குதுங்க?
அது தெரியாதுங்க.
வைர பதக்கம், பிளாட்டினம் அதெல்லாம் வாங்கியிருப்பாங்கல்ல.
ஓ, அதெல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்காங்களா?
வாங்கி திருநார் வாங்கி வாங்கி கொடுத்துரும்ல.
சரிதான்,
கோளாறு இல்லாத பசங்களா இருக்காங்களே. நம்ம இந்த வந்து திருநாறு தான் வந்து வாங்க போகுதுன்னா பூராவனையும் திருநாறு போட்டு ஒலிம்பிக்ல இறக்கி விட்டுருங்க. ஒலிம்பிக்ல மொத்தத்திலே வந்து ஒரு ஐநூறு அறுநூறு தங்க பதக்கம் தான் இருக்கு. ஒலிம்பிக்ல பூராவனையும் திருநீர் போட்டு இறக்கி விட்டுட்டீங்கன்னா எல்லா பதக்கமும் இந்தியாவுக்கு தான் வரணும். அதுல ரெண்டு பேர் போட்டுட்டாங்கன்னா, இப்போ தமிழ்நாட்டுல இருந்து ஒருத்தர் போறாப்புல, காசியில இருந்து ஒருத்தர் போறாப்புல, ரெண்டு பேரும் திருநார் போட்டிருக்காங்க, யார் ஜெயிப்பா? எனக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சு.
காசி தான். ஏன்னா அவங்கதான் அதிகமா போட்டுப்பாங்க.
ரொம்ப திருநார்.
நம்ம ஏதோ நெத்தியில கொஞ்சம் போல குகேஷ் மாதிரி வச்சுப்போம்.
ஆஹ்
உடம்பெல்லாம் போட்டு இருக்கவங்க கூட நம்ம டஃப் கொடுக்க முடியாதுல்ல.
அப்ப எவ்வளவு திருநார் அதிகமா போடுறாங்களோ அவ்வளவுன்னு சொல்ல வரீங்களா?
சிப்பா அப்படிதான். நான் சொல்லலீங்க, திரும்பவும் சொல்றேன்.
வெக்கமா இல்ல உங்களுக்கு?
நான்
வெக்கம் இல்ல, சூடு இல்ல, சொரணம் இல்ல, வெக்கம் இல்ல கொஞ்சமாவது?
ஏங்க நான் சொல்லிங்க, திரும்பவும் சோசியல் மீடியா சயின்டிஸ்டுகள் சொல்றாங்க, அவ்வளவுதான். ஆராய்ச்சி பண்ணிருக்காங்கல்ல, அதனால சொல்றோம் நாங்க, வேற ஒண்ணு இல்ல.
அவங்க சோறு திங்காங்களா வேற எதுவும் திங்காங்களா?
அது சரி.
அந்த பையன், நான் திரும்பவும் சொல்றேன், அந்த பையன் வந்து பண்ண தியாகம் இருக்கு பாருங்க. தன்னுடைய குழந்தைமையே இழந்திருக்கிறாப்புல.
அவரே சொல்லியிருக்காரு, நான் ஜெயிச்சதுக்கான காரணம் வந்து உடல் உழைப்பும் மனதிடமும், இது ரெண்டுமே எனக்கு கடவுள் கொடுத்ததுனால நான் ஜெயிச்சேன்னு சொல்லியிருக்காப்புல.
ஆஹ் அது அவரு கடவுள் நம்பிக்கையை சொல்லுது இல்லையா? அது நமக்குள்ள அந்த சாப்டருக்குள்ள நம்ம போகலாம். ஆனா அதை தாண்டி நீங்க அவருடைய தொடர்ந்த பயிற்சி இல்லையா?
ஆமா, அது
எல்லாருக்கும் கடவுள் நம்பிக்கை இருக்குது. கடவுள் நம்பிக்கை இருக்கிற எல்லாரும் ஜெயிக்கிறாங்களா?
இல்ல, அவரோட கடவுள் நம்பிக்கையை நம்ம எந்தவித கேள்விக்குள்ளாக்க போறது கிடையாது. ஆனா திருநீர் அப்படிங்கிறதெல்லாம் விஷயம் கிடையாது. அவர் சொன்ன அந்த ரெண்டு விஷயம்தான், உடல் உழைப்பு, மனதிடம். இது ரெண்டுத்தையும் அவர் கடவுள் மேல போட்டு நம்பிக்கையோடு அவர் போராடி இருக்காரு.
அது தொடர்ந்த பயிற்சி இல்லையா? தொடர்ந்த பயிற்சி. அரசு அவரோட டிராவல் பண்ணியிருக்கு. தமிழ்நாடு அரசும் அவரோட டிராவல் பண்ணி அவருக்கு தேவையான எல்லா வசதிகளையும் கொடுத்துருக்கு. ஜெயிச்சதுக்கு அப்புறம் ஊக்கத்தொகை, ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி பயிற்சி, ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி அவருக்கு எல்லா செலவுகள் எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணியிருக்குது,
எந்த மாதிரியான பயிற்சி கொடுத்திருக்கு தமிழக அரசு அப்படின்னா, அவரோட போக்குவரத்து செலவுல இருந்து, அவர் சாப்பிடுற சாப்பாட்டுல இருந்து, அவர் தங்குற இடத்துல இருந்து எல்லாமே தமிழக அரசை ஏற்றுக்கிட்டு இருந்திருக்கு. அதை அவங்க அப்பாவே வந்து சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்ல, விஸ்வநாத ஆனந்த பயிற்சி கொடுக்க சொல்லியும் விளையாட்டுத்துறை அமைச்சர் வந்து கேட்டுக்கிட்டு இருந்திருக்காரு. அதனாலதான் அவருக்கு, அதாவது குகேஷுக்கு பாராட்டு விழா நடத்தும் போது விஸ்வநாத ஆனந்தம் அந்த இடத்துல அவர் இருந்தாரு.
இருந்திருக்காரு.
அவருக்கு மட்டும் இல்ல, குகேஷுக்கு மட்டும் இல்ல, இன்னும் பிரக்யானந்தா, அவரோட அக்கா வைஷாலி, உங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து விஸ்வநாதன் ஆனந்த் வந்து பயிற்சி கொடுத்திருக்காரு. அதையுமே வந்து தமிழக அரசு தான் வந்து பயிற்சி கொடுக்க சொல்லி அவர்கிட்ட கேட்டுட்டு இருந்திருக்காங்க.
கேட்டிருக்கு.
அந்த மாதிரி வந்து தமிழக அரசு த்ரூ அவுட் வந்து அவர் கூட வந்து இந்த ஜேர்னில டிராவல் பண்ணியிருக்கு. அவர் ஜெயிச்சு வந்ததுக்கு அப்புறமா ஐந்து கோடி ரூபாய் பரிசையும் வந்து அறிவிச்சிருக்கு தமிழக அரசு.
அப்போ தமிழ்நாடு அரசு, குகேஷோட சொந்த பயிற்சியாளர், அவங்க அப்பா அம்மா, விஸ்வநாதன் ஆனந்த் எல்லாரும் சேர்ந்து உழைச்சி ஒரு தங்கப்பதக்கத்தை வாங்கிட்டு வந்திருக்காங்க வேர்ல்டு சாம்பியன்ஷிப்பை. ஆனால் நீங்கள் வந்து இது எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு ஒன்றரை ரூபாய்க்கு திருநாருக்கு மேலே போடுறீங்களே, நியாயமா? அடே சயின்டிஸ்ட்டுகளா, உங்கள் சயின்டிஸ்ட் தனத்தை உங்கள் வீட்டுக்குள்ளே வச்சுக்கோங்க.
கொஞ்சம்
இந்த மாதிரி ந நல்லது நடக்கும்போது வைக்காதீங்க. இந்த மாதிரி ஒரு குகேஷை பார்த்து இன்னும் நாலு பேர் வந்து செஸ் விளாடலாம், வேற விளையாட்டுக்கு போகலாம், அவங்க வந்து பயிற்சிக்குள்ளே போகலாம். அதை எல்லாமே வந்து கெடுத்துறாதீங்கடா சயின்டிஸ்ட்டுகளா.
நன்றி. வேறு ஒரு வீடியோல சந்திக்கலாம்.